அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவ எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு? உண்மை சொன்னா தகராறு. நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சு பொழைக்கிறியே. வந்தேன்ட பால்காரே, அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
அதே நேரத்தில் இந்த அந்த புறத்திற்குள் பாரதிய ராஜகுமாரிக்கும் அடிக்கிற அடியில் காரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளப்புங்கள்.
ஆடி வா பாடி வா ஆனழகை தேடி வா பேரின்பம் காணலாம் வா. ஆடி வா பாடி வா ஆனழகை தேடி வா பேரின்பம் காணலாம் வா. கண்ணிலே மீனடி நெஞ்சிலே தேனடி, கண்ணிலே மீனடி நெஞ்சிலே தேனடி, கோமகன் நானடி தாமதம் என்னடி சொர்க்கத்தை தேடி வாடி.
கண்ணு குட்டி போல பார்க்கதா பாரு உள்ளையோ கல்லு போல் உள்ளாழ கொள்ள உள்ள கடவுள பார்த்தது நான் தானே. சூடான தீ கல்லு மாதிரி இருப்பானே சாமி. லேசான பூ பஞ்சு மாதிரி பச்சை புள்ளாய சாமி.
சிரிக்கிற தங்கத்தேரு, உன் தேவை என்ன கேளு.
விவரம் உள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும்.
ஏதம்மானே தாமரப்பூக்குள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு. என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு.
சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாரும் அறிந்ததே. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் என்றாலே வளர்ந்து வரும் இளைய பத்திரிகையை இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய அண்ணன், அமைதியின் சிகரம் திரு KM Sirajuddin அவர்கள் இந்நிகழ்ச்சியை முன்னிலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் தலைமை நிருபர், கும்பகோணம் தலைமை நிருபர் மதிப்புக்குரிய டாக்டர் IB Abdul Malik அவர்கள். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே. இவ்வளவு நேரம் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, உங்க எல்லாரையுமே உற்சாகப்படுத்தி இருந்துச்சு இல்லைங்களா? அவங்களுடைய உழைப்பு தான் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கெல்லாம் வழிவகுத்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த உழைப்புக்கு நம்மளுடைய கைத்தட்டல் முக்கியம் இல்லைங்களா? உங்களுடைய கைத்தட்டல் தான் எங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட். Thank you, நன்றி மேம். மற்றும் Triple R Cine Creations doctor C Ramesh அவர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். Tamil Nadu State President Arts and Literature, United Samaritan India Foundation மதிப்புக்குரிய சமூக ஆர்வலர் லயன் எஸ் ராஜா அவர்கள். மேலும்
தலைமை நிருபர் அன்பண்ணன் IB Abdul Malik அவர்களை கௌரவிக்கின்றோம். நவீன் பைனான்ஸ் சிராஜின் அவர்கள் சால்வை அளிக்கின்றார். மேடையில் இருக்கின்ற அனைத்து பதிவுகளும் முடிந்தது. தொடர்ந்து இலங்கையின் முதல் பெண் இசையமைப்பாளர் என்ற பெருமை பெற்ற பிரபாலினி பிரபாகரன் அவர்களை கௌரவிக்கின்றோம். அப்துல் மாலிக் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். கைத்தட்டலாமே நல்லா.
எங்கள் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்களை சால்வை அணித்து மரியாதை செலுத்துகிறோம். இயக்குனர் அரவிந்தராஜ் ஐயா அவர்கள் சால்வை அணிக்கிறார். பல்வேறு பணிகள் இருந்தாலும் எங்களுடைய விழா என்று சிறப்பிப்பதை கடமையாக கொண்டிருக்கிற இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்களை விருது வழங்கி கௌரவிக்க சொன்னால் தவறாமல் கலந்து கொள்கின்ற உயர்ந்த உள்ளம் வளர்ந்து வரும் இயக்குனர் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கின்றோம். சுபாஷ் அவர்கள் சால்வை அணிக்கின்றார்கள். தொடர்ந்து அன்னதான சேவையை அன்பு சகோதரர் டாக்டர் ஆர் சுசிலா மேரி அவர்களை.